கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைய நாளிலும் கூட தேவன் நமக்காக தந்த வேதவசனம் என்னவென்றால் ஆதியாகமம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினான்காவது வசனம். அப்பொழுது லாபான், நீ என் எலும்பும் என் மாம்சமுமானவன் என்றான். ஒரு மாதம் வரைக்கும் யாக்கோபு அவனிடத்தில் தங்கினான். பிரியமானவர்களே, யாக்கோபின் மூலம் தேவனாகிய கர்த்தர் இஸ்ரவேலின் பனிரெண்டு கோத்திரங்களையும் உருவாக்கினார். இந்த இஸ்ரவேல் ஜனத்தாரை தேவனாகிய கர்த்தர் தன்னுடைய ஜனம் என்று தெரிந்து கொண்டார். ஆகவே யாக்கோபு தேவ ஜனமான இஸ்ரவேலின் கோத்திரத்தாரை உருவாக்குவதற்கு அவன் எலும்பும் சதையுமாய் இருந்தான். இன்று உங்களுடைய எலும்பு கிறிஸ்துவின் எலும்பாய் இருக்கிறதா? உங்களுடைய மாம்சம் கிறிஸ்துவின் மாம்சமாய் இருக்கிறதா? அப்படியானால் உங்களுடைய அவயவம் அனுதினமும் தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட வேண்டுமே. அவருடைய ராஜ்யத்தை கட்டி என்றும் அவரின் அவயவமாய் பிரகாசியுங்கள். ஆமேன். ஜெபம். எலும்பையும் மாம்சத்தையும் உருவாக்குகிற இயேசுவே, உமது ஆவியினால் எங்கள் சரீரத்தை ஆட்கொண்டு அனுதினமும் உம் சித்தத்தை செயல்படுத்த கிருபை புரியும் பிதாவே. ஆமேன்.